இங்கே பாரு, உன்னை யார் இப்போ சுடிதாரில் போட சொன்னா? சுடிதாரில் யார் ஒன்று போட சொன்னான்னு கேட்டேன். படம் கேவலமாக இருக்குது. இதை ஒன்று போட்டுக்கிட்டு அவ இருக்க கடுப்பில் நல்லா இருக்கா நல்லா இருக்கான்னு வந்து ஒவ்வொரு ஆள்கிட்ட கேட்டுக்கிட்டு இருக்க. போவியா சும்மா போக்காங்கிட்டு அவ இருக்க டென்ஷனில். அப்போ நல்லா இல்லையா? நல்லாவே இல்லையா அப்போ? ஐயோ கடவுளே, நல்லா இருக்குன்னுல நான் நினச்சிட்டு வந்தேன். இல்லைன்னா நான் வந்திருக்கவே மாட்டேன். நீங்களாம் இப்படி ஊரில் மொத்த பேரும் அழகாக இருக்குன்னாங்க, என் குடும்பம் மட்டும் நல்லா இல்லைங்குது. என்னங்கடி உங்கள் பேச்சு? போங்கடி, நான் வந்திருக்கவே கூடாது, நான் போகிறேன். ஏன்டி பிரியா அப்படி பேசுகிற? ஏன் நான் போடக்கூடாதா? ஏன் நல்லா தானே இருக்கு. ஏமா போடக்கூடாதா நான்? இவளுக்கு என்ன இப்படி திட்டுறாளுக? என் வீட்டிலேருந்து நான் ஊர்லேருந்து எல்லாரும் என்ன நல்லா இருக்கு நல்லா இருக்குன்னு சொல்கிறாங்க. உங்களுக்கு மட்டும் என்னடி நல்லா இல்லை நல்லா இல்லைங்கிறீங்க? உங்ககிட்டலாம் காமிக்கிறதுக்கு அங்கே இருந்து நான்லாம் வரேன் பாரு. என்னெல்லாம் என்ன சொல்கிறதுனே தெரியல. மா, இவளுக்கு பைத்தியம் முடிச்சு போச்சு போல. என்ன ஒன்றுன்னா பொறாமம்மா இவளுகளுக்கு. நான் கலர் சூப்பர் கலராக சுடிதார் போட்டிருக்கேன்ல, இந்த கலரும் நல்லா இருக்குல்ல, அதனால இவளுகளுக்கெல்லாம் பொறாம. நான் நல்லா சுடிதார் போட்டுக்கிட்டு இருக்கேன்னு பொறாமப்பட்டுட்டு திரியிறாளுக. சி, ஏண்டி உங்களுக்கெல்லாம் இப்படி ஒரு எண்ணம்? போங்கடி. ஆமாம், உன்னை பார்த்துட்டு பொறாமப்படுறோம். ஏன் தாச்சி நீ வேற குண்டு பூசணிக்காய் கணக்காக இருக்கிற குண்டு தக்காளி மாதிரி இருந்துக்கிட்டு நீலாம் சுடிதார் போட்டால் அப்புறம் எப்படி இருக்கும்? அதை சொல்ல போனால் உனக்கு கோவம் வருதா? ஏண்டி நல்லா இல்லைன்னு சொல்கிறதோட விடுங்க, அதை விட்டுட்டு குண்டு பூசணிக்காய் குண்டு தக்காளி இப்படியெல்லாம் சொல்கிறத வச்சுக்காதீங்க. நானும் பார்த்துட்டு இருக்கேன், வந்ததுலேருந்து பேச்சே சரியில்லை, ஒரு மாதிரி தாண்டி பேசிகிட்டு இருக்கீங்க. மா சொல்லி வையே, நான் போயிட்டு வரேம்மா. உனக்கு அது பிடிச்சிருக்கா இல்லை உனக்கும் பிடிக்கலையா? ஏம்மா amutha, அழகா இருக்கடி. பெத்த தாய்க்கு பிடிக்காம போகுமா? எவளுக்கு பிடிச்சா என்ன பிடிக்காட்டி என்ன? அவளுக்கு சொன்னா சொல்லிட்டு போட்டோம், நீ விடு. உனக்கு அம்பிட்டு அழகா இருக்கு. உன் புருஷன் நல்லா இருக்காருன்னு சொல்றது சொல்கிறாருல்ல, மற்றவிய நல்லா இருக்குன்னு சொல்கிறாங்கல்ல, விடு. எவ சொன்னா என்ன சொல்லணும்னா என்ன? நீ பேசாம இரு, உக்காரு வா. நீ ஏன் போற வா. இல்லைம்மா நான் கிளம்புறேன். இவள்கள்ட்டெல்லாம் நின்றுட்டுலாம் ஒன்றும் பண்ண முடியாது. ரொம்ப ஓவராக பேசுகிறாளுக, பேச்சே சரியில்லை. ஏன்டா வந்தோன்னு இருக்கு. நான் போகிறேம்மா. அவளுகளுக்கெல்லாம் என்னம்மா வேலை? வேற வேலை இருந்தால் வேலையை பார்ப்பாளுக. வேலை ஒன்றும் இல்லைல்ல, அதனால தான் யாரையாவது என்ன மாதிரி பேசணும்னு வரைஞ்சி கட்டிட்டு தெரிவாளுக. இதெல்லாம் நீ பெருசாக எடுத்துக்காத. நீ வா, நீ உட்காரு. இப்போ தானடி வந்த. ஏ பிரியா, வந்தவளை இப்படிதான் மூஞ்சில் அடித்த மாதிரி பேசுவீங்களாடி?
amutha, இவளுக்கு வேற ஒரு பிரச்சனை ஓடிக்கிட்டு இருந்துச்சு. அந்த நேரத்தில் நீ வந்தியா? நீ வந்ததும் உன்னைய பிடிச்சிட்டாளுக. இதுதான் உண்மை. இவளுகளுக்கு ஒரு சண்டை ஓடிட்டு இருக்கு. என்ன சண்டைம்மா? amutha தாச்சி, சரி விடு. நீ சுடிதார் போட்டிருக்கிறது நல்லா தான் இருக்கு. நீ தான் பொதுவான மனசி, உன்கிட்ட தான் எல்லாத்தையும் நான் சொல்லணுமே முதல்ல. இங்கே பாரு அத்தாச்சி, நான் உன்கிட்ட சொல்கிறேன். என்ன அப்படின்னா, இவ இருக்காளே பிரியா, தூங்கிட்டு இருந்தா. நான் என்ன பண்ணிட்டேன், அத்தை அங்கே வந்துச்சு. நான் கூப்பிட்டு எங்கே பிரியா தூங்குறாளா தேன்னு. ஆமாம்மா அந்த தான் தூங்கிட்டு இருக்கா அப்படின்னாக. சரி இவ தூங்கிட்டு தானே இருக்கா அப்படின்னு நான் பாட்டுக்கு அத்தை கிட்ட பேச ஆரம்பிச்சிட்டேன், தொண தொண தொணன்னு இவளை பற்றி. அத்தாச்சி இங்கே பாருங்க, இவ வந்து எத்தனை நாளாச்சு? மூணு மாதம் இருக்குமா? சொல்லுங்க நீங்களே, மூணு மாதம் இருக்குமா? மூணு மாசமா என்னோட வீட்டுக்காரு பாவம் தெரியுமா, கையில் காசே இருக்க மாட்டேங்குதான். வீட்டுக்கு ஜாமான் செட்டு, இந்த பிள்ளைக்கு தீனி இது வாங்குறதுக்கு தான் அவர் கஷ்டப்பட்டுட்டு இரு சம்பாதிக்கிற காசு ஃபுல்லாக கரெக்டாக இருக்குது, கையில் காசே வச்சிருக்க முடியல அப்படின்னு சொல்லி புலம்புறாரு. ஆனால் அவர் தங்கச்சியை சொல்லியெல்லாம் புலம்ப கிடையாது. காசு கையில் இருக்க மாட்டேங்குது, அங்கே மாட்டேங்குது, என்னன்னே தெரில, அப்படி தான் சொல்லி புலம்புறாரு. அப்புறம் இம்புட்டு செலவு இருந்தால் எப்படி தங்கும்? பத்தாததுக்கு இவ வேற, அண்ணே எனக்கு சிக்கன் வாங்கிட்டு வானே, அண்ணே சிக்கன் ரைஸ் வாங்கிட்டு வானே, பிரியாணி வாங்கிட்டு வானே, அது இதுன்னு லிஸ்ட்டு போட்டு சொல்லிடுறா. பத்தாததுக்கு அந்த புள்ள எனக்கு கேக்கு மாமா, ஐஸ்கிரீம் மாமா, அது மாமா, இது மாமா, நான் அது வேற, ஆள் ஆளுக்கு ஒவ்வொரு லிஸ்ட்டு. இவங்க புருஷன் என்னைக்காவது காசு இல்லைன்னா அந்த ஆள் ஃபோன் பண்ணிவிட்டு மச்சான் நூறு போட்டு விடுங்க, ஐநூறு போட்டு விடுங்க, ஆயிரம் போட்டு விடுங்கங்கிறது. இவர் சொல்கிறத தட்ட முடியாமல் தங்கச்சிக்கு செய்கிறதும் மச்சானுக்கு செய்கிறதும் தங்கச்சி பிள்ளைக்கு செய்கிறதும்னு போயிட்டுருக்குது. ஐயோ ஐயோ, இதெல்லாம் எங்கே போய் முடிய போதோன்னு எனக்கு சரியான கோபம். கோபம் தாங்க முடியாமல் தான் அத்தையை கூப்பிட்டு நான் பேசிகிட்டு இருந்தேன். இவர் நல்லா தூங்குற மாதிரி நடிச்சிட்டு டபார்னு எந்திரிச்சுக்கிட்டு வரைஞ்சு கட்டிக்கிட்டு வாரா சண்டைக்கு. நீயே சொல்லு அத்தாச்சி, நீயே சொல்லு, நான் சொல்கிறதுல பேசுறதுல நியாயமா நியாயம் இல்லையா? சுந்தரி, என்னம்மா நீனு யாருக்குள்ள யாரு இப்படியெல்லாமா பேசுவ? அப்புறம் அவ எங்கே போவா, யாருக்கிட்ட கேட்பா? அவங்க சூழ்நிலையே சரியில்லாமல் தானே இங்கே இருக்காங்க. அப்புறம் எங்கே போவா? எங்கள் அண்ணங்கிட்ட தானே கேட்க முடியும். ஆ, எங்கள் அண்ணன்ட்ட இந்த பிள்ளை யார்கிட்ட கேட்கும்? அப்பா கிட்ட காசு இல்லை, மாமா கிட்ட இருக்குது. அப்போ மாமா கிட்ட தானேம்மா கேட்க முடியும். என்ன நீ பேசுகிற? விடுமா, அவங்களுக்கு ஒரு வேலை ஒன்று செ நல்லா செட் ஆயிடுச்சுன்னா அவங்க எதுக்கு இங்கே இருக்க போகிறாங்க? அவங்க பாட்டுக்கு போயிடுவாங்கம்மா.
வாங்கிட்ட எல்லாம் பாரு அத்தாச்சி, நான் சொன்னேன் பாரு, நீ எல்லாம் ஆயிரம் தான் இருந்தாலும் உன் தங்கச்சிக்கு தானே சப்போர்ட் பண்ணுவ, எனக்கா சப்போர்ட் பண்ணுவ? பாத்தியாடி என் அக்காவை என்ன சொன்னுச்சுன்னு பாத்தியா? நீ என்ன ஓவரா பேசுற? நீ வேணா வீட்டை விட்டு போடி, நான் இருந்துக்கிறேன். ரொம்ப பண்ற. யாருக்கிட்ட நாங்கள் அப்புறம் கேட்குறது? எங்கள் அண்ணன் தானே, என் கூட பிறந்த அண்ணன் தானே, என் அண்ணன்ட்ட தான் கேட்பேன். கூட பிறந்த அண்ணன் அவர், நான் வேற யார்கிட்ட கேட்க முடியும்? எங்கள் அப்பாவா இருக்காரு, எங்கள் அப்பாட்ட கேட்குறதுக்கு. ஆ சொல்லு. ஆ போயிட்டு குழியை தோண்டி இன்னும் கேளு போ உங்கள் அப்பாட்ட. பேசுகிற நல்லா. ஒரு மனுஷனை கொஞ்சம் தான் காயப்படுத்தலாம், சும்மா நோய் நோய் நோயின்னு அவரே டார்ச்சர் பண்ணிகிட்டு இருக்கீங்க ஃபேமிலியாக சேர்ந்து. என்ன சொல்ற என்ன சொன்ன? நான் வீட்டை விட்டு போடுமா? அடி பாவி, உனக்கெல்லாம் மனசாட்சி இருக்கா இல்லையா? என்ன என்ன வீட்டை விட்டு போக சொல்கிற? ஏண்டி என்ன வீட்டை விட்டு போக சொல்கிற? பிச்சிருவேன் பிச்சு, ஒழுங்கு மரியாதையாக இருந்துக்கோ. இந்த வீட்டுக்கு நான் தாண்டி எல்லாமே, நீ என்ன என்ன வீட்டை விட்டு போக சொல்கிறது? இங்கே பாரு சுந்தரி, சரியான கோவம் வருது, நான் பாட்டு கண்டபடி என்னம்மா திட்டி விட்டுருவேன். போயிரு பேசாம சொல்லிட்டேன், இதோட பேச்சை நிறுத்திக்கோ. ஏய் உன்னை பாரு விட மாட்டேன்டி.
மாமா அடிச்சுக்கிறாளுங்கம்மா.
நானும் பார்த்துட்டே இருக்கேன், ஓவரா பேசிட்டு இருக்கேன். நானும் சரி சரின்னு பார்த்தா திமுறா பேசுறியா நீ? உன்னை என்ன பண்றேன்னு பாரு, உன்னை என்ன பண்றேன்னு பாரு. யாரு நானா நீயா? ஏய் என் வீட்டில் நீ வந்து உட்காந்துக்கிட்டு நான் சொன்னா நீ ஓவரா பேசுறா? என்னடி என்ன இல்லை என்னன்னு கேட்டேன். ஏய் ஏண்டி இப்படி அடிச்சுக்கிறிய? நாசமா போறவளுகளா ஏண்டி இப்படி அடிச்சுக்கிறீங்க? பார்க்குற எல்லாரும் சிரிக்க மாட்டாங்களா? என்னடா இப்படி அடிச்சுக்கிறாளுங்கன்னு சிரிக்க மாட்டாளுகளா? ஏண்டி இப்படி எல்லாம் பண்றீங்க? குடும்பத்தை நாசம் பண்றீங்க. தயவு செஞ்சு பிரிஞ்சு வாங்கடி. கடவுளே. பிரியா, எவ்வளவு சொன்னாலும் உனக்குலாம் வெக்கம் பான சூடு ஒன்றுமே இல்லையா? சொல்லு, ஒன்றுமே இல்லையா? இவ்வளோ சொல்கிறேனே, சரி போய் தொலைவோன்ட்டு வீட்டை விட்டு போறியா? எனக்கு என்ன நீ என்கிட்ட சண்டைக்கு வர? ஆ நான் ஏன்டி போகணும்? நான் ஏன் போகணும்? இது நான் பிறந்து வளர்ந்த வீடு, என்னோட வீடு, என்னோட அப்பா வீடு. நான் போகிறதுக்கெலாம் வேலையே கிடையாது. என் அப்பா கஷ்டப்பட்டு வீ கட்டின வீடு. உன் புருஷன் ஒன்றும் கட்டல, பரவாயில்ல, நீ வேணா போ, உன் புருஷன் வீடு இது இல்லை. கிளம்புடி கிளம்பு. ஏன் அண்ணன்டி அது? ஏய் அவர் என் புருஷன்டி. என்ன ஏன் அண்ணன் ஏன் அண்ணன்ட்டு இருக்கா? அப்புறம் என்ன வா என்ன வா அண்ணனா? ஏண்டி இப்படி அடிச்சுக்கிறிய? உங்களுக்கு என்னடி ஆச்சு? நல்லா தானடி இருந்திய. அடச்சை கருமத்தில் நான் எங்கக்கா அடிச்சுக்கிட்டேன்? இவதாக்கா நான் தூங்கிட்டு இருக்கேன். அம்மா கிட்ட அவ்வளோ திட்டு திட்டுறா, அவ்வளோ பேச்சு பேசுகிறா அம்மாவை. அம்மா கிட்ட என்னை அவ்வளோ திட்டு திட்டுறா திட்டுறா. பாவமாக தெரில அக்கா என்னை பார்த்தா. நாங்கள் எங்கக்கா போவோம்? நாங்களும் நல்லா வசதியாக வாழ்ந்தவங்க தானே. ஏதோ இப்போ சூழ்நிலை சரியில்லாமல் இப்படி இருக்கிறோம். அதுக்காக இவ எப்படி அக்கா பண்ணுவா? பாருக்கா எப்படி பேசுகிறா அப்படின்னு. என்ன சொல்கிறதுனே தெரில. மா ரெண்டையும் பிரித்து விடுமாங்கிட்டு. கடவுளே பிரிக்கவே முடியல. விடுங்கடி, ஏய் விடுங்க, கையெடுங்க. ஏ சுந்தரி எப்படியா கையை எடுத்து தான் தொலையேன். மா இழுமா அவளை.
இழு இவளுக்கு. ஏய் விடுங்கடி. இல்லை விடு அத்தாச்சி, இன்னைக்கு இவளா நானா நீ இவளா நானான்னு பார்த்து போடுறேன் அத்தாச்சி, நீ விடு. ஏய் பிரியா, இன்னைக்கு உன்னை கொல்லாம விட மாட்டேன்டி. யாரை போய் கொல்ற? யாரை கொல்றேன்னு கேட்டேன். பிச்சு போடுவேன் பிச்சு, முடி ஒன்று இருக்காது, ஆஞ்சிருவேன். ஒழுங்கு மரியாதையா இருந்துக்கோ. என்ன கொல்றாளாம்ல? யாரடி கொல்ல பார்க்குற? யாரை கொல்ற? என்ன கொன்றுவியா நீ? எங்க கொல்லு பார்ப்போம். கொல்ற மூஞ்சி மொகரையும் பாரு. ஏய் ஏண்டி இப்படி பண்ற? ஏய் பிரியா விர்ரி, பிரியா கழுத்தை விர்ரி. பிரியா ரொம்ப தப்பு பண்ற. பிரியா ரொம்ப ரொம்ப தப்பு பண்ற. கையெடு கையெடு பிரியா, கையை எறி. பின்ன என்னக்கா, நானும் பார்த்துட்டு இருக்கேன். அப்புறம் ரொம்ப பேசுனா இப்படி தான் பண்ண முடியும். நானும் சரி பொறுமையாக போயிட்டு இருந்தாலும் சரி வராது. ஒரு அளவு தான் அக்கா. நானும் ரொம்ப நேரமாக பார்த்துட்டு இருக்கேன், ரொம்ப பேசுகிறா, அப்புறம் என்ன பண்ணுறது? இவளெல்லாம் சும்மா விடலாமா என்ன? பிரியா இங்கிட்ட வா. இருடி இரு, என் வீட்டுக்கார் வரட்டும், அப்புறம் இருக்கு. சத்தியமாக உனக்கு இருக்கு. என் முடியை பிடிச்சி பிச்சுட்டா விட்டே வா வலிக்குதே. ஏய் பிரியா, என்னம்மா என்ன? ஏண்டி இப்படி பண்ற? சும்மானு தான் இருந்தா என்ன? நான் சும்மா இருக்கேன், அவளை சும்மா இருக்க சொல்லு. அவ என்ன பண்றா? அவ என்ன பண்றாளா? மா அவ பண்றதெல்லாம் அவ கண்ணுக்கு தெரியல, அவ பேசுனதெல்லாம் உனக்கு தெரியலையா? ஏய் சுந்தரி. அத்தாச்சி தலை ரொம்ப வலிக்குது அத்தாச்சி, இந்த சைடெல்லாம் பிடிச்சு பிடிச்சு இழுத்து விட்டுட்டா. இங்க பாரு அத்தாச்சி, கழுத்துல நல்லா கிள்ளி விட்டுட்டா. எனக்கு ரொம்ப தலை வலிக்குது. ஏண்டி இப்படிலாம் அடிச்சிட்டு கிடக்குறீங்களே, உங்களுக்கெல்லாம் வெக்கமாவே இல்லையா? ஏன் பிரியா, ஏன் சுந்தரி? உங்க அண்ணன் வரட்டும்டி பிரியா, உன்னை உண்டு இல்லாம ஆக்கிடுறேன்.
யார யார உண்டு இல்லாம ஆக்குற?
ஐயோ ஐயோ ஐயோ.
ஏய்.
அடியே வந்து தொலைடி. பிரியா மரியாதைக்கு அவளை விட்டுரு, அப்புறம் என்ன செய்வேன்னு தெரியாது. என்ன நீ அவளை சொல்லாம என்னையும் சொல்ற? அத்தை நீங்களே பாத்தீங்களா அத்தை, என்னை என்ன பாடுபடுத்தி வைக்கிறான்னு? தலையெல்லாம் வலிக்குது அத்தை. நான் இவளை என்ன பண்ணேன் சொல்லுங்க நீங்களே. இப்படியா டார்ச்சர் பண்றது? ஐயோ கடவுளே. ஏம்மா விடுமா, இவளுக்கு பைத்தியம் பிடிச்சிருச்சு, அதான் அந்த ஆட்டம் ஆடிட்டு இருக்கா. விடு விடு சுந்தரி, விட்டு தள்ளு. ஏய் வாடி வெளில வாடி பிரியா. இப்போ என்ன எதுக்கு இழுத்துட்டு வர? விடு, அவளை உண்டு இல்லாமல் ஆக்கின்றேன், விடுமா. சுந்தரி அழாத சுந்தரி, இவளுக்கு என்ன ஆச்சுன்னு தெரியல. சரி விடு, நீயும் அப்படி பேசியிருக்க கூடாது. என்ன நானும் பேசியிருக்க கூடாது? இப்படிப்பட்டவளெல்லாம் வீட்டில் வச்சுருந்தா அப்புறம் இப்படி தான். அதுக்காண்டி தான் எனக்கு பிடிக்கல இவளை வீட்டில் வச்சிருக்கவே. என்ன பேசியிருக்க கூடாதுன்னா, ஆயிரம் தான் இருந்தாலும் உங்கள் தங்கச்சி தானே, நீங்கள் உங்கள் தங்கச்சிக்கு தான் சப்போர்ட் பண்ணுவீங்க, எனக்கா பண்ணுவீங்க? உங்கள் தங்கச்சிக்கு தான் பண்ணுவீங்க. பரவாயில்ல. அப்படியெல்லாம் இல்லை சுந்தரி. ஆமாம் அத்தாச்சி எனக்கு தெரியும். என்ன உனக்கு தெரியும்? லூஸ் மாதிரி பேசாத. எந்திரி வா.